Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே செம்மையாக இருக்குது. இதை ரெடி பண்ணி நம்ம ஓவர் நைட் வச்சு தான் நம்ம போட போகிறோம். ஆனாலும் இந்த அளவுக்கு வந்து கலர் இருக்குமான்னு எனக்கே ஒரு ஆச்சரியம். அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், கை ஃபுல்லாக நான் அப்படியே வச்சு எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது இந்த ஷாம்பு க்ரீம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த ஹேர் டை இருக்கும். ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு பொருளை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொருளும் அதே மாதிரி ஈஸியாக நம்ம சிம்பிளான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஓவர் நைட் வச்சு நம்ம எடுத்ததுக்கப்புறம் இப்படி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கையில் பிடிக்குது அப்படின்ட்டு. இதை அப்படியே நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்போ நல்ல மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கும். செமையான ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நாம் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி செம்பருத்தி பூவை கொஞ்சம் ஒரு பத்து இருபது பூவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இந்த காம்பெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இந்த பூவை மட்டும் நல்லா ஒரு பத்து பதினஞ்சு பூ வரைக்கும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக செம்பருத்தி பூ வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த ஹேர் டை நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி காம்பெல்லாம் எடுத்துகிட்டு பூவை நல்லா சுத்தம் பண்ணி அலசி எடுத்துருங்க, மண் இல்லாமல். நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. தொன் கொதிக்க வச்சுட்டு அப்படியே வந்து இந்த செம்பருத்தி பூவை இதில் வந்து போட்டுருங்க. ஒரு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா போதும், ரொம்ப அதிகமாகலாம் வைக்க வேண்டாம். ஒரு பத்து இருபது பூ வரைக்கும் செம்பருத்தி பூவை இப்படி சேர்த்துக்கோங்க. திரும்பவும் நீங்கள் செம்பருத்தி பவுட்ரு சேர்க்கலாமான்னு கேட்காதீங்க. இது வந்து கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ வச்சு ரெடி பண்ணிங்கன்னா தான் அந்த ரிசல்ட்டும் உங்களுக்கு நல்லா ரொம்ப நாளைக்கு வந்து கலர் நிற்கும். இந்த செம்பருத்தியில் இருக்கிற அந்த வளவளப்பு தன்மை தான் நம்ம நரைமுடியை வந்து ரொம்பவுமே நல்லா கட்டுக்குள்ளே கொண்டு வந்து சூப்பராக கலரை கொடுக்கும். அதுக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்திருக்கேன். ஒரு இருபது பூ வந்து ஒரு டம்ளருக்கு போட்டிங்க அப்படின்னா அந்த டிக்காசன் வந்து நம்மளுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா திக்காக கிடைக்கும். நம்மளுக்கு போட்ட செகண்டில் பாருங்கள் நம்மளுக்கு அந்த கலர் எப்படி கிடைக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போது அடுத்து இந்த ஹேர் டைக்கு என்னென்ன பொருள் அப்படின்னு பார்க்கலாம். இதை கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி வர வரைக்கும் இதை ரெடி பண்ணிக்கோங்க. இதை அப்படியே நம்ம சிம்மில் போட்டுடலாம். அப்படியே வந்து ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். ஒரு பெ ஒரு வடச்சட்டி மாதிரி ஏதாவது இந்த தேவையில்லாத பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, அந்த பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. உங்கள் முடிக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுகு ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க.
இது கூடவே அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா Karunjeeragam. கருஞ்சீரகமும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்து நம்ம கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காய வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் நம்ம பொடியாக பயன்படுத்தாமல் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்துனீங்கன்னா ரிசல்ட் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. இது கூடவே நம்ம வந்து ஒரே ஒரு பவுட்ரு மட்டும் சேர்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பவுடரு. நெல்லிக்காய் பவுட்ரு ஒரு டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். நெல்லிக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா பவுடராக நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் நெல்லிக்காய் கிடை ஃப்ரெஷ் நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா இந்த செம்பருத்தி தண்ணி வேகுது இல்லைங்களா, அதில் நீங்கள் போட்டு சாறாக கூட எடுத்துக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து பொடியாக ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த டிக்கர்சன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம அதை வடித்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதில் எதுவுமே சேர்க்க கிடையாது, செம்பருத்தி பூ மட்டும் தான் சேர்த்தோம். ஆனால் கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு டம்ளர் தண்ணி விட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கால் அரை டம்ளர் வர வரைக்கும் அந்த பூவை நல்லா வேக வைங்க. அப்போ தான் இந்த மாதிரி திக்கான ஒரு தண்ணி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பூவில் இருக்கிற சாறு எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியில் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அது மாதிரி நல்லா ஃப்ரெஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்தாச்சு. இந்த பூ வந்து நம்மளுக்கு இனிமேல் தேவைப்படாது. தண்ணி வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த கலரில் இருக்கணும் நம்மளுக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து செம்பருத்தி பூ போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தண்ணி வந்து இந்த செம்பருத்தி தண்ணி வந்து உங்களுக்கு நல்லா திக்காசன் மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. டீ டிக்காசன் பண்ணுறீங்க இல்லையா, அதை விட இது வந்து கருப்பாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்கு வந்து பூக்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது முப்பது பூ வந்து போடணும். அப்போ தான் இந்த மாதிரி கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு அந்த கடாயை அப்படியே நீங்கள் அடுப்பில் வச்சுருங்க. இப்போ நம்ம போட்டு வச்சுக்கிற பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து கரு கருன்னு வறுத்தெடுக்கணும். இப்போ நம்ம போட்டிருக்கிறத அப்படியே நல்லா வந்து சிம்மில் வச்சு வறுத்து விடுங்க. இந்த நெல்லிக்காய் பவுடரும் சேர்த்து நம்ம வறுபடுறப்போ நல்ல ஒரு கருமையான நிறத்தை கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு கடாயில் போட்டு கூட வறுத்துக்கலாம். எனக்கு இந்த பாத்திரம் வந்து ஆகாத பாத்திரம் இருந்ததுனால நான் இதில் போட்டிருக்கேன். ஹீட் அதிகமாச்சுன்னா சீக்கிரம் வந்து வறுபட்டுரும் இல்லையா, அதனால் உங்களுக்கு இந்த பாத்திரம் வேஸ்டேஜ், ஏன்னா அடுத்து வந்து இதில் நம்ம எதுவும் பயன்படுத்த முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அடிக்கனமான பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா புகை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுபட்டால் போதும் நம்மளுக்கு. சூப்பராக வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரே மாதிரி வந்து எல்லா பொருளுமே நல்லா வறுபட்டு வரணும். இப்போ கீழே இறக்கிக்கலாம். இப்போ இதை அப்படியே வைக்காமல் ஒரு தட்டில் மாற்றி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு அந்த சூடு ஆறிடுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க முடியும். அதனால் ஒரு வேறு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா கரு கருன்னு வறுத்து எடுத்துருங்க. கருவேப்பிலையெல்லாம் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வறுபடணும். இப்போ இதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதில் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து பவுட்ரு ஆயிடுச்சு. பவுட்ரு வந்து நல்லா நைஸாக தான் இருக்குது. இது நீங்கள் அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதனால் இது வந்து நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், செம்மையாக வந்து பவுட்ரு ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம நல்லா வலுவலுன்னு அரைச்சோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த திப்பு திப்பாக அந்த இருக்கிறதெல்லாம் வராது. நம்ம வறுத்து அரைக்கிறதுனால. Karunjeeragam கொஞ்சம் ஆயில் பசை, கடுகு வந்து ஆயில் பசை, அதனால் கொஞ்சம் டைட்டாக வந்து பிடிச்சிக்கிது பாருங்கள். சுத்தமாக மிக்சி ஜாரில் இருக்கிறத எல்லாத்தையும். அதனால தான் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எவ்வளோ பவுட்ரு இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு சூப்பரான பவுட்ரு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். சும்மா தொட்டிங்கனாவே இங்கே பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நல்ல இரும்பு கடாய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த செம்பருத்தி தண்ணி, அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு டம்ளர் எடுத்தோம், நல்லா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்குது. இதில் வேறு எந்த தண்ணி நீங்கள் சேர்த்தக்கூடாது. இந்த தண்ணியே நம்மளுக்கு போதுமானது. இப்போ இதை வந்து நல்லா கொதி வருது பாருங்கள். கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பவுடரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
இது கொஞ்சம் திக் பேஸ்ட் வர மாதிரி இதை நல்லா கலந்து விட்டு அந்த செம்பருத்தி பூவோட தண்ணி இருக்கு இல்லைங்களா, தண்ணி வந்து இப்போ நம்ம போட்ட பவுடரோட நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி ரெடி ஆயிரும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. அந்த ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்து வர்றப்போ இது ஒரு நல்ல பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கலரும் நல்லா வந்து இது தொடர்ந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை போடுறப்போ நல்ல முடியும் கரு கருன்னு மாறிடும், முடி வளர்ச்சி அதிகமாக கிடைக்கும். தலையில் இந்த மெலனின் சத்து கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து தலைமுடி ரொம்ப நரைமுடி வருது. அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த Karunjeeragam, கடுகு இதெல்லாம் வந்து இந்த செம்பருத்தி பூவோட தண்ணி இதெல்லாம் நம்மளுக்கு சேர்ந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. தொடர்ந்து நம்ம பயன்படுத்துகிறப்போ நம்ம நரைமுடியே இல்லாமல் பார்த்துக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஓரளவுக்கு திக் பேஸ்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த வழுவழுப்பு தன்மை அதிகமாக கிடைக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கரெக்டான ஒரு திக் பேஸ்ட்டுக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கீழே இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ நல்லா இதை இறக்கி வச்சாச்சு. இந்த பேஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணால் இதை உடனே எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாதுங்க. இதை நம்ம வந்து இப்படியே வந்து மூடி வைக்க போகிறோம். நல்லா இதை ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இது காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கு இல்லையா, அது வந்து இந்த பவுடரோட நம்மளுக்கு சேர்த்து நல்ல ஒரு க்ரீமு பதத்துக்கு செம்ம டார்க்காக வந்து கருப்பாக மாறும். காலையில் நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இது நைட்டே வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கை ஃபுல்லாக அந்தளவு கருப்பாகும், அந்தளவு கலரும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நம்ம அப்படியே விட்டுறலாங்க. காலையில் எடுத்து நம்ம இது எப்படி இருக்குது, எப்படி கலர் மாறி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இது தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போவே நல்ல ஒரு செம்ம கருப்பாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம இதை வந்து நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட்டு நம்ம வைக்கிறப்ப அந்த கருஞ்சீரகத்தோட பேஸ்ட்டெல்லாம் நம்ம ஒன்று சேர்றப்ப காலையில் பார்த்திங்கன்னா ஒரு க்ரீமி பதத்துக்கு நல்ல ஒரு பேஸ்ட்டு கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து இதை ஓவர் நைட் நம்ம வச்சு மூடி வைக்க போகிறோங்க. இதை அப்படியே நம்ம விட்டுறலாம். இந்த பேஸ்ட் அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஓவர் நைட் வந்து நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லையா, இது இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள் கலரு எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு. மாறினது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு லைட்டாக நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் கலர் நல்லா நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செம்பருத்தி பூ இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை இருக்குது இல்லைங்களா, செம்பருத்தி இலையிலையும் அந்த செம்பருத்தி பூவுலேயும் வந்து அந்த வள வளன்னு ஒரு வழுவழுப்பு மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம முடியில் இருக்கிறப்போ அந்த நரைமுடியை டோட்டலாக வராமல் சூப்பராக கட்டுப்படுத்தி கொடுக்கும். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை இதை இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ வந்து இது நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.